அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பெண்ணே விழித்திரு, இது என்னுடைய 35வது நூலாகும். மேலும் என்னுடைய முதல் வாழ்வியல் கட்டுரை தொகுப்பு இந்நூல். சிறுகதை, கவிதை, நாடகம், நாவல் என எழுதி வந்த நான் முதல் முறையாக எழுதிய கட்டுரை நூல் இது. இந்நூலை பொறுத்தவரை அத்தனையும் வாழ்வியல் சம்பந்தமான கட்டுரைகளே. குடும்பத்தில், சமூகத்தில் நடக்கும் பிரச்சனைகளை தான் இதில் கட்டுரையாக சுட்டிக்காட்டியுள்ளேன். அறிந்தது பாதி, அனுபவம் பாதி என்று நல்ல கருத்துக்களை உள்ளடக்கி இந்த நூலை எழுதியுள்ளேன். விழிப்புணர்வு என்பது எப்போதுமே மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாகும். விழிப்புணர்வு விஷயத்தில் ஆண்களை விட பெண்களே பலகீனமாக இருக்கிறார்கள். பெண்களை எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. இருப்பினும் எந்த விஷயத்தில் விழிப்புடன் இருக்க வேண்டுமோ அந்த விஷயங்களில் அசட்டையாக அல்லது அறியாமையுடன் இருக்கிறார்கள். வாழ்க்கை என்பது பல அத்தியாயங்களை கொண்ட ஒரு சுவாரஸ்யமான நூலாகும். ஒவ்வொரு அத்தியாயமும் சுவாரஸ்யமாக இருந்தால்தான் படிப்பவருக்கு இன்பம் தரும். நாகரிகம் வளர வளர தினம் ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன தீர்வு? தீர்வை நாமே தேடிக்கொள்ள வேண்டும். இந்த தேடலே விழிப்புணர்வாகும். எல்லாமும் தெரிந்தவர்கள் போல் நடந்து கொண்டால் ஏதாவது ஒரு விஷயத்தில் தோற்று போக வேண்டியிருக்கும். நடைமுறை ஏமாற்று உலகில் நாம் தான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் சமயோசித புத்தியுடன் யோசித்து செயல்பட வேண்டும். அதைத்தான் இந்நூலில் ஒவ்வொரு கட்டுரையிலும் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த தொகுப்பில் நினைவாலும் உணர்வாலும், பெண்ணே விழித்திரு, திருமணத்தின் அவசியம், இல்லறம் இன்பமாக விளங்கிட, மனைவியும் மனுஷிதான், பேசுவது எப்படி, அறியாத வயதில், மகிழ்ச்சியான மணவாழ்க்கை, எது சிறந்தது, கோபமும் குணமும், சின்ன சின்ன மழலை செல்வம், கனிவான பேச்சு, குழப்பம் தீர்ந்திட, பரிசம் போடுதல், ஈகோ எதற்கு என மொத்தம் 17 கட்டுரைகள் இத்தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. என்னதான் நூல்கள் ஒருபுறம் வெளியாகி கொண்டிருந்தாலும் நான் நினைத்த இலக்கை அடைய முடியவில்லையே என்கிற வருத்தமும் எனக்குள் இருக்கத்தான் செய்தது.
ஆனாலும் திரைப்படம் சார்ந்த நடிகர்களை சந்தித்து நேர்காணல் செய்து கொண்டுதான் இருந்தேன். அந்த வகையில் இந்த தொகுப்பு 2004ஆம் ஆண்டு வெளிவந்தாலும் அதற்கு முந்தைய ஆண்டு புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களை சந்தித்து அவரது திருமண அனுபவங்கள் குறித்து நேர்காணல் செய்ததிலிருந்து உங்களுக்காக. சினிமாவிற்கு வருவதற்கு முன் கோமல் சுவாமிநாதனின் கோடுகள் இல்லாத கோலங்கள் நாடகத்தில் நடித்து அதைத் தொடர்ந்து சட்டம் என் கையில் உட்பட 4 படங்களில் நடித்த பின்னரே திருமணம் செய்து கொண்டதாக கூறினார் சத்யராஜ் அவர்கள். அவரது திருமண அனுபவங்கள் இதோ. என்னுடைய திருமணம் 1979ஆம் ஆண்டு கோவையில் நடந்தது. என் மனைவி மகேஸ்வரி எங்களுக்கு நெருங்கிய சொந்தம். எங்கள் இருவரின் மனப்பூர்வமான சம்மதத்தோடு இரு வீட்டு பெரியவர்களாலும் ஏற்பாடு செய்யப்பட்டு சாஸ்திர சடங்கு சம்பிரதாயங்களுடன் சிறப்பாக நடந்தது எங்கள் திருமணம். மனைவி பற்றிய பெரிய எதிர்பார்ப்புகள் எதுவுமே கிடையாது. காரணம், 4 படங்கள் நடித்தும் பெரிய அளவில் சொல்லிக்கொள்ளுமாறு எதுவும் அமையவில்லை. சென்னை வந்த பின் சிந்தனை எல்லாமே நடிப்பை பற்றியே இருந்தது. கல்யாண ஆசை துளியுமே இல்லை. ஒரு முறை சுருளிராஜன் அவர்கள் என்னுடைய திருமணம் பற்றி கேட்டார். சினிமாவை நம்பி எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது, சம்பளமும் பெருசாக எதுவும் இல்லையே என்றேன். அதற்கு அவர், அப்படியெல்லாம் நினைத்து திருமணத்தை தள்ளி போடாத, இதுதான் உனக்கு சரியான வயசு. இப்போ திருமணம் செய்து கொண்டால் பிறக்கும் பிள்ளைகள் டென்ஷன் இல்லாமல் சரியாக கவனித்து அவர்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியும். வயது போய் மனம் முடித்தால் பிள்ளைகளை பராமரிப்பது மிகவும் கஷ்டமானது என்று சுருளிராஜன் அவர்கள் எனக்கு அறிவுரை சொன்னார். அப்போது அவர் சொன்னது எனக்கு பெரியதாக தெரியவில்லை. ஆனால் இப்போது அது எவ்வளவு பெரிய உண்மை என்பது மிக நன்றாக புரிந்து கொண்டது மட்டுமன்றி திருமணத்தை தள்ளி போடுகிறவர்களுக்கு நானும் அதையே சொல்லி வருகிறேன். திருமணம் மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்கு அவன் வாழ்வில் நடக்கும் அத்தனை விஷயங்களுமே திருப்புமுனைதான். திருமணம் என்பது மிகப்பெரிய திருப்புமுனைதான். ஏனென்றால் இனவிருத்திக்கும் சந்ததிகளை உருவாக்குவதிலும் திருமணம்தான் முதலிடம் வகிக்கிறது. தனிமை வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இரண்டு வாழ்க்கையுமே எனக்கு ஒன்றாகத்தான் படுகிறது. தந்தை பெரியார் அவர்களின் கொள்கைக்கு உடன்பாடான பின் சாஸ்திர சம்பிரதாயப்படி என்னுடைய திருமணத்தை நடத்தியது வீண் என்று புரிந்து கொண்டேன். திருமணம் என்கிற ஏற்பாட்டை மதிக்கிறேன். அதே சமயம் சாஸ்திர சம்பிரதாயப்படி இப்படித்தான் திருமணம் செய்ய வேண்டுமென்று பெண் வீட்டார் தலையில் பெரும் சுமையை தூக்கி வைப்பதை வெறுக்கிறேன். வசதியானவர்களை பார்த்து அதே போலத்தான் செய்ய வேண்டும் என்று வசதியற்றவர்களையும் வற்புறுத்துவது கூடாது. ஆனால் இப்படி செய்வதுதான் ஒரு கௌரவம் என்கிற இமேஜ் நிறைய பேர்களுக்கு இருக்கிறது. கணவனின் நிம்மதிக்கு மனைவியும் மனைவியின் நிம்மதிக்கு கணவனும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இருவருமே தத்தம் பணிகளை முழுமையாக நிறைவுடன் செய்ய முடியும்.
காதல், ஏற்பாடு திருமணம் இரண்டிலுமே முக்கியமான ஒன்று ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதுதான். காதலிக்கும் போது காதலர்கள் சந்திப்புக்கு போதிய நேரம் கிடைப்பதில்லை. கிடைக்கும் சின்ன சின்ன இடைவெளிகளில்தான் அவர்கள் தங்களை பற்றி பேசவும் கவிதை பாடவும் தான் நேரம் சரியாக இருக்கிறது. ஆகையால் காதலிக்கும் போது இனிக்கிறது. திருமணமான பின் 24 மணி நேரமும் ஒருவரை ஒருவர் சந்திக்க வேண்டியிருக்கும் போது கசப்பு உண்டாகிறது. இந்த கசப்பை தவிர்க்க காதலிக்கும் போதே வாழ்வது எப்படி, வாழ்க்கை என்றால் என்ன, இப்படி பேசுவதோடு மட்டுமன்றி நான் இப்படித்தான், என் குணம் இதுதான் என்று ஒருவருக்கொருவர் தெளிவாக பேசி புரிந்து கொள்வது காதல் திருமணத்திற்கு மகிழ்ச்சிக்கு உகந்தது. ஏற்பாட்டு திருமணத்தை எடுத்துக்கொண்டால் அதிலும் ஆண் பெண் சம்பந்தப்பட்ட இரு வீட்டாரும் சேர்ந்து அமர்ந்து தெளிவாக பேசி அதன் பின்னரே திருமணத்தை நடத்த வேண்டும். மொத்தத்தில் இரண்டு திருமணங்களிலும் அவசரம் என்பது துளியும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் திருமணம் என்பது ஒரு நாள் கூத்து அல்ல. பிள்ளைகளின் திருமணத்தில் பெற்றோரின் பங்கு எவ்வாறு இருக்க வேண்டுமென்றால், பழம்பெருமையையே பேசிக்கொண்டிருக்காமல் காலத்திற்கு தகுந்தவாறு அவர்களை மாற்றிக்கொண்டு பிள்ளைகளின் மன உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் ஒரு துணையை தேட வேண்டும். துணை என்பது வாழப்போகிறவர்களுக்காக இருக்க வேண்டுமே தவிர வாழ்ந்தவர்களுக்காக தேடக்கூடாது. ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால் திருமணம் அனைவருக்கும் அவசியமான ஒன்று. திருமண விஷயத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு சுய சம்பாத்தியம், சொத்துரிமை வேணும். இப்படி இருக்குமானால் வரதட்சணை என்ற பிரச்சனை இருக்காது. என்னுடைய தாத்தாவிடம் ஒருவர் டிரைவராக வேலை செய்தார். அவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை. எங்கள் வீட்டோடு விசுவாசமாகவே இருந்தார். என்னுடைய திருமணத்தின் போது அவர் இறந்து விட்டார். அவர் இறந்தாலும் அவருடைய விசுவாசம் இறக்கவில்லை. சம்பளத்தில் அவருடைய செலவுகள் போக மீதி சேமிப்பில் 10,000-த்தை என் திருமணத்திற்கு கொடுக்க சொல்லி அவருடைய உறவினரிடம் கொடுத்து வைத்து அவர் அதை என் திருமணத்தின் போது தந்தார். இதை நடிகர் சிவகுமார் அவர்கள் திருமணத்தின் போது ஒலிபெருக்கியில் மனநெகிழ்வுடன் தெரிவித்தார். இந்த சம்பவம் என்றென்றும் என்னால் மறக்க முடியாதது. மனைவி மகேஸ்வரி, மகள் திவ்யா, மகன் சிபிராஜ். இதுவே எங்கள் குடும்பம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.